இங்க நீங்க பார்க்கலாம் இன்றைக்கு பெஞ்சமின் நிதன்யாகு குண்டு துளைக்க முடியாத கூண்டுக்குள் நின்று விசாரணையில் ஆஜராகி இருக்கிறார் இந்த ரெண்டு பேரையுமே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நேருக்கு நேர் முரண்பட்ட பிரிவுகளாக இருக்கிற போதும் அமெரிக்காவினுடைய தலையீட்டினால் இரண்டு தரப்பினரும் சமாதான உடன்படிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறார் அதே நேரத்தில் இன்றைக்கு ஆயத்துல்லா அலி ஹாமணி ஊடகங்களுக்கு மிக முக்கியமான ஒரு பேச்சை பேசி இருக்கிறார் அலாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி பேரன்பிற்கினிய சகோதர நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நானூற்றி முப்பத்தி ரெண்டாவது நாளாகவும் காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளையும் அதே நேரத்தில் பாலஸ்தீனத்தை ஒட்டி சர்வதேச அளவிலும் தற்போது பேசுபொருளாக மாறியிருக்கக்கூடிய சிரியாவிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம் இன்றைக்கு செய்திகளை பார்ப்பதற்கு முன்பதாக ஒரு விவகாரத்தை நாம் புரிந்து வேண்டும் நமக்கெல்லாம் தெரியும் இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு ஒரு ஆண்டுகளை தாண்டிவிட்டது நானூற்றி முப்பத்தி இரண்டாவது நாளிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம் இந்த நிலையில் கடந்த இரண்டு வாரங்களுக்குள்ளாக திடீரென சிரியாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றம் காரணமாக சர்வதேச ஊடகங்கள் அனைத்திலும் பேசுபொருளாக சிரியா இருக்கிறது சிரியாவினுடைய கிளர்ச்சி படை மாறி இருக்கிறது சிரியாவில் இருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிற அசாதினுடைய விவகாரங்கள் அனைத்து ஊடகங்களிலும் இடம் பிடித்திருக்கின்றன இந்த நிலையில பற்றிய செய்திகளும் பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு நடக்கிற அநியாயங்களும் ஆங்காங்கே ஒரு சில ஊடகங்களில் மாத்திரம் இடம் பிடிக்கக்கூடிய நிலையாக தற்போது மாற்றம் பெற்றிருப்பதை நாம் உணர முடிகிறது குறிப்பாக இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதில் இருந்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக சர்வதேச நாடுகளிலும் மக்கள் அத்தனை பேரும் குரல் கொடுப்பதற்கு காரணமாகவே அமைந்தது என்னன்னா இந்த ஊடகங்களுடைய பார்வைதான் ஊடகங்களுடைய பார்வையை திசை திருப்புவதற்கு மிக ஏதுவாக அமைந்தது மிக வாய்ப்பாக அமைந்தது சிரியாவினுடைய இந்த ஓர் எனவே சிரியாவினுடைய ஓரை பயன்படுத்தி பல விவகாரங்களை மேற்கு சாதித்து கொண்டது அதிலே மிக முக்கியமான ஒரு விவகாரம் தான் காசாவிலே நடக்கக்கூடிய அநியாயங்களை வெளியே வருவதை தடுப்பதை தாண்டி குறைப்பதற்கான முயற்சியில் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் எனவே இது காசா மக்களுக்கு நடந்திருக்கக்கூடிய மிக பெரும் அநியாயமாக இருக்கிறது அதே நேரம் காசாவில் நடக்கிற அநியாயங்களை வெளி தெரியாமல் தடு உத்தியில் ஓரளவுக்கு அவர்கள் வெற்றி கண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் அறிய முடிகிறது ஏன்னா நமக்கிட்ட ஊடகங்கள் கிடையாது நமக்கிட்ட சோஷியல் மீடியா கூட சொந்தமாக கிடையாது ராசாவினுடைய செய்திகளை பல சோசியல் மீடியாக்கள் தடுக்கக்கூடிய காட்சிகளை நம்ம கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக பார்த்துருக்கிறோம் அல் ஜசீரா போன்ற மாஸ் மீடியாக்கள் மாத்திரம்தான் இந்த செய்திகளை வெளி உலகுக்கு அப்படியே கொண்டு வந்து தந்து கொண்டிருக்கிறார்கள் இதை தவிர்த்து வேறு யாரும் கொண்டு வருவதற்கு களத்தில் நின்று செய்தி தருவதற்கு கூட ஆட்கள் இல்லாத நிலை இருக்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே அதிகமான பத்திரிக்கையாளர்கள் கொல்லப்பட்ட இடமாக அதிகமான பத்திரிக்கையாளர்கள் கொலை செய்யப்பட்ட இடமாக காசா தான் மாறி இருக்கிறது இதுவரைக்கும் காசாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நூற்றி ஆறு பத்திரிக்கையாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகீதாக இருக்கிறார்கள் அதிலே பெரும்பாலானவர்கள் அல் ஜசீராவினுடைய பத்திரிக்கையாளர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றையும் சேர்த்துக்கிட்டோம்னா நூற்றி எழுவதற்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் நாம் இங்கே கவனிக்க வேண்டும் எனவே காசாவினுடைய செய்திகள் சர்வதேச மட்டத்திலே பேசுபொருளாக மாறுவதை தடுக்கிற உத்தி கொஞ்சம் கொஞ்சமாக வெற்றி அடைந்து வருகிறது ஏதோ ஒரு வகையில் சிரியாவை பேசுபொருளாக மாற்றி காசாவை மங்களடிக்க செய்கிற வேலையை அவர்கள் தொடர்ந்து செய்து வருகிறார்கள் இந்த நிலையில் இன்றைக்கு காசாவிலே என்ன நடக்கிறது என்கிற செய்தி மிக முக்கியமானதாக இருக்கிறது குறிப்பாக இன்றைக்கு அல் ஜசீரா ஒரு நீண்ட கட்டுரையை வெளியிட்டிருக்கிறார்கள் அந்த கட்டுரையில் காசாவில் பாதிக்கப்படக்கூடிய உணவுக்கு திண்டாடக்கூடிய மக்களுடைய நிறைய பேருடைய பேட்டிகளை வெளியிட்டிருக்கிறார்கள் அதிலே ஒரு தாயார் அவருடைய குடும்பத்திலே பத்து பேர் இருக்கிறார்கள் பத்து பேர் கொண்ட குடும்பத்தினுடைய தாயாக இருப்பவள் ஒவ்வொரு நாளும் காலையிலேயே மக்களுக்கு உணவுகள் பகிர்ந்து கொடுக்கக்கூடிய சென்ட்ரல் கிச்சனுடைய வாசலில் வந்து நின்று விடுகிறார் அந்த செய்தி அவர் உருக்கமாக பயன்படுத்தி பேசுகிற காட்சி இன்றை கல்ஜசீரா வெளியிட்டிருக்கிறார்கள் நான் காலையிலேயே வந்து விடுவேன் என்னுடைய குடும்பத்துக்கு தேவையான ரொட்டிகளை நான் எடுக்க வேண்டும் என்னுடைய குடும்பத்துக்கு தேவையான உணவை வரிசை நின்றால் தான் பெற்றுக்கொள்ள முடியும் இங்கே யுத்தம் பண்ணி ஜெயிப்பதை விட ஒரு ரொட்டி துண்டை வென்றெடுப்பது மிக பெரும் போராக மாறியிருக்கிறது என்கிறார் அந்த தாய் எனவே அங்குள்ள மக்களுக்கு உணவு பஞ்சம் ஏற்பட்டிருக்க உண்பதற்கு உணவில்லை குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை எடுத்துக்கொள்வதற்கு மருந்துகள் தற்போது அமைதி காக்கக்கூடிய நிலையை கண்ணுக்கு பார்க்க முடிகிறது அந்த மக்களுக்கு சர்வதேசமே கைவிட்டாலும் தொடர்ந்து அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் ஒவ்வொரு பொழுதுகளிலும் அல்லாவிடத்திலே தினம்தோறும் அல்லாவிடத்திலே கையேந்தி கேளுங்கள் பாதுகாத்து விட என்று தவறாமல் மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்கிற கோரிக்கைகளோடு இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய சம்பவங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் மீது நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் நாற்பது பேர் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகீதாகி இருக்கிறார்கள் அதிலே இருபத்தி ஒன்பது பேர் வடக்கு காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் பதிவாகியிருக்கிறது இருக்கிறது தினம்தோறும் நாற்பது பேர் ஐம்பது பேர் அறுபது பேர் நூறு பேர் இருநூறு பேர் என்று கொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள் பாலஸ்தீன அப்பாவி மக்கள் என்கிற செய்திகளை தினமும் நாம் பார்த்து வருகிற நிலையில தான் காசாவிலே மரணிக்கிறவர்களை அடக்கம் செய்வதற்கு தேவையான கஃன் ஆடைகள் இல்லை அதற்கும் பற்றாக்குறை உண்டாகிவிட்டது என்று இன்றைக்கு

காலை பத்து மணி முதல் ஈவினிங் நான்கு மணி வரைக்கும் அந்த விசாரணை நடைபெறுகிறது அந்த விசாரணையை பொறுத்தவரையில் இன்றைக்கு சேனல் டுவெண்ட்டி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறாங்க கேட்டால் இஸ்ரேல் என்கிற ஒரு நாடு பாலஸ்தீனத்தை துண்டாடி உருவாக்கப்பட்டது முதலாக ஒரு பதவியில் இருக்கக்கூடிய பிரதமருக்கு எதிரான விசாரணை ஒன்று இதுதான் முதல் முறையாக வரலாற்றிலே நடைபெறுகிறது இங்க நீங்க பார்க்கலாம் இன்றைக்கு பெஞ்சமின் நிதன்யாகு குண்டு துளைக்க முடியாத கூண்டுக்குள் நின்று விசாரணையில் ஆஜராகி இருக்கிறார் அந்த பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் இன்றைக்கு அவர் விசாரணையிலே ஆஜராக இருக்கக்கூடிய காட்சிகள் வெளியாகி இருக்கிறது உலக மகா குற்றவாளி சர்வதேச நீதிமன்றத்தில் கூண்டுக்குள் ஏற்றப்படுவதற்கு முன்பதாக தன்னுடைய நாட்டுக்குள்ளேயே கூண்டுக்குள் ஏற்ப ஏற்றப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அவல நிலை இவருக்குத்தான் உண்டாகி இருக்கிறது அசிங்கமான நிலை இவருக்குத்தான் உண்டாகி இருக்கிறது இஸ்ரேல் என்கிற நாடு உருவாக்கப்பட்ட துண்டாடப்பட்டு பாலஸ்தீனத்தை உருவாக்கப்பட்ட நாட்களில் இருந்து முதல் தடவையாக இவர் கூண்டிலே ஏற்றப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார் அது இந்த கூண்ட பொறுத்தவரையில் இந்த விசாரணை எங்க நடக்குதுன்னு கேட்டால் இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றத்தில் ரகசிய அறை அண்டர் கிரவுண்டில் இருக்கக்கூடிய ஒரு ரகசிய அறையில தான் இந்த விசாரணை நடைபெறுகிறது குறிப்பாக இந்த விசாரணை நடத்தப்படுகிற அளவுக்கு கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது இந்த இடத்துல கிரிமினல் கும்பல்களுக்கு எதிராக விசாரணைகள் ஆல்ரெடி நடத்தப்பட்டிருக்கிறது சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பல் தலைவனாக அறியப்பட்ட ஐசக் அபர்கல் என்கிற ஒருவன் அவன் இஸ்ரேலை சேர்ந்தவன் அவனுக்கு இதே கூண்டில் இதே விசாரணை மன்றத்தில் வைத்துதான் விசாரணை நடத்தப்பட்டதாக சொல்கிறது சொல்லப்படுகிறது பல ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த இடத்திலே ஒரு போதை கடத்தல் மன்னன் விசாரிக்கப்பட்டிருக்கிறான் அதே இடத்தில் தற்போது இஸ்ரேலுடைய தற்போதைய பிரதம மந்திரி நிறுத்தப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருகிறார் என்கிற செய்திகள் வெளியாக இருக்கிறார் அதே நேரம் இன்றைக்கு நடைபெற்ற விசாரணையின் பின்னால் இரண்டு ரகசிய ஆவணங்கள் அவருக்கு கையளிக்கப்பட்டிருக்கின்றன அந்த ஆவணங்களை எடுத்து எடுத்துக்கொண்டுதான் இன்றைக்கு நீதிமன்றத்தை விட்டு அவர் இருக்கிறார் மீண்டும் நாளை காலை பத்து மணியில் இதே மாதிரி அவர் கூண்டில் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்கிற கட்டளை நீதிமன்றத்தால் விதிக்கப்பட்டிருக்கிறது இது இன்றைக்கு அவருடைய வழக்கில் நடைபெற்ற முதல் கட்ட ஆரம்ப சாராம்சமாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது பெரும்பாலான செய்திகள் வெளியே வர முடியாதவாறு ஊடகங்களுக்கு அங்கே தடை விதிக்கப்பட்டிருக்கிறது சேனல் டுவெண்டி தான் இந்த செய்திகளை வெளியே கொண்டு வந்திருக்கிறார்கள் இந்த நிலையில் பாலஸ்தீனத்தில் என்ன நடக்கிறது பாலஸ்தீன போராளிகள் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத யங்கரவாத ராணுவத்திற்கென்றைக்கும் தாக்குதல்கள் நடத்தி இருக்கிறார்கள் குறிப்பாக காரிடோர் பகுதிகளில் இருந்த இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய கும்பல்களுக்கு எதிராக நான்கு ராக்கெட் தாக்குதல்களை இன்றைக்கு நடத்தி முப்பத்தி இரண்டாவது நாளாகவும் ராக்கெட் தாக்குதல்கள் நடத்துகிற வலிமையை அவர்கள் கொண்டிருக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறார் அதே நேரம் தினம் திடீரென இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தைச் சேர்ந்த நான்கு பேர் படுகாயத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் நான்கு பேரும் உடனடியாக இஸ்ரேலுடைய மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது இந்த தாக்குதல்களை செய்தது யார் என்பது இதுவரைக்கும் உரிமை கோரப்படவில்லை இஸ்ரேலும் ஹிஸ்புல்லாக்களா அல்லது வேறு யாரும் செய்தார்களா என்று இதுவரைக்கும் அறிவிக்கவும் இல்லை என்பதையும் நாம் அவதானிக்க வேண்டும் அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு காசாவுக்குள் ஜபாலியா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை ஏற்றி கொண்டு சென்ற ராணுவ வெஹிக்கிள்

மாத்திரம் அவ்வப்போது தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அது தவிர பாலஸ்தீன போராளிகள் தான் தங்களுக்கான தாக்குதல்களை தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட முன்னூற்று இலக்குகள் மீது சிரியாவிலே பதிமூன்று பகுதிகளில் நாங்கள் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் சிரியா தற்போது கிளர்ச்சி படைகளால் கைப்பற்றப்பட்டிருக்கிறது அது தொடர்பான செய்திகளை தொடர்ந்து நம்ம பேசி வர்றோம் இந்த நிலையில்

அமெரிக்காவினுடைய ஆதரவு பெற்றவர்கள் அவர்களும் சிரியாவிலே அசாதுக்கு எதிராக போராடி கொண்டிருந்த நேரத்தில் தான் ஹெச்டிஎஸ் அமைப்பும் போராடி கொண்டிருந்தது இந்த ரெண்டு பேரையுமே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நேருக்கு நேர் முரண்பட்ட பிரிவுகளாக இருக்கிற போதும் அமெரிக்காவினுடைய தலையீட்டினால் இரண்டு தரப்பினரும் சமாதான உடன்படிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் அமெரிக்க தலைமையிலான ஆதரவு பெற்ற குர்திஸ் படை பிரிவு இன்றைக்கு மஞ்சப் என்கிற பகுதிகளில் இருந்து ஆகி ஆகியிருக்கிறாங்க அந்த திகளையும் எஸ் டி விட்டுக் கொடுப்பதாக அறிவித்திருக்கக்கூடிய செய்திகளும் இன்றைக்கு வெளியாக இருக்கு இடத்தில் நம்ம என்ன கேட்டால் ஒரே நாள் கிட்டத்தட்ட ஒரு டூ வீக்காக சிரியாவில் பிரச்சனை நடக்குது ஒரே நாளில் எல்லா பகுதியிலும் பெரும்பாலான இடங்கள் கைப்பற்றப்படுகிறது உள்ளுக்குள்ளேயே நேர்முரணான கொள்கைகளை கொண்ட இரண்டு சாரார் ஜனாதிபதிக்கு எதிராக போராடி தற்போது நாடு கைப்பற்றப்பட்டிருக்கிறது அப்படியான நேரத்தில் இந்த இரண்டு சாராரும் மோதி கொள்கிற போது உடனடியாக அமெரிக்கா தலையிட்டு என்ன பண்றாங்கன்னா அவர்களுடைய ஆதரவு பெற்ற பகுதியில் இருக்கக்கூடியவர்களை குருதுகளை நீங்க விட்ராவ் நீங்களே எங்க பகுதிகளையும் சேர்ந்து ஆண்டுக்குருங்க என்று விட்டு கொடுக்கிறார்கள் அவர்கள் யாருக்கு விட்டு கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களே கடந்த காலங்களில் யாருடைய புகைப்படத்தை போட்டு பல மில்லியன் டாலர்கள் தருவோம் இவர் பயங்கரவாதி என்று அறிவித்தார்களோ அவர் தலைமையிலான கிளர்ச்சி படைக்குத்தான் தற்போது சமாதான ஒப்பந்தத்தின் மூலமாக தாங்கள் கைப்பற்றி வைத்திருந்த பகுதிகளையும் விட்டுக் கொடுப்பதற்கு தயாராகி இருக்கிறார்கள் எனவே இந்த இடத்துல ஒரே நாளில் ஒரு சீஸ் ஒப்பந்தத்தை கொண்டு வர முடியுமா இருந்தால் ஏன் காசாவில் கொண்டு வர முடியவில்லை ஏன் காசாவில் இப்படி ஒரு விட்டுக் கொடுப்பை செய்ய முடியவில்லை என்றால் சிரியாவை பொறுத்தவரையில் சிரியாவில் அவர்களுடைய பின்புலத்தில் தான் இவை அனைத்தும் நடந்திருக்கின்றன என்பதை அவர்களே தற்போது வெளிப்படையாக அறிவித்திருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் எனவே சிரியாவில் அப்படியான ஒரு நிலை எடுப்பவர்கள் காசாவிலே அப்பாவிகளை கொள்வதற்கு தேவையான அனைத்து ஆயுதங்களையும் தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கிற செய்திகளையும் நாம் பார்க்க முடிகிறது இப்படியான நேரத்தில் தான் சிரியா மற்றொரு போருக்கு தயாராக இல்லை எங்களுடைய மக்கள் சோர்வடைந்திருக்கிறார்கள் என்கிறார் ஹெச்

அல்லது இஸ்ரேலுக்கு எதிராக அட்டாக் பண்ண மாட்டோம் என்பதை சொல்லுகிறாரா என்பதை வெளிப்படையாக சொல்லவில்லை நம்மளை பொறுத்தவரையில் இவர் இந்த இடத்துல சொல்ல வர்றது யாருன்னு கேட்டால் நாங்கள் இஸ்ரேல் எங்களுக்கு முன்னூற்றி ஐம்பது இடத்துல இல்லை ஐநூறு இடத்துல வந்து அட்டாக் பண்ணினாலும் நாங்கள் யாருடையும் ஓருக்கு போகிறதுக்கு தயார் இல்லை எங்கள் மக்கள் ரொம்ப டயர்டாக இருக்கிறாங்க என்று சொல்லியிருக்கிறார் எது எப்படி போனாலும் அந்த நாட்டை பொறுத்தவரையில் பஷரல் அசாத் என்கிற கொடுமைக்குரிய அவன் வெளியேற்றப்பட்டிருக்கிறான் அந்த நாட்டு மக்கள் தற்போது வந்திருக்கக்கூடியவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்

ஊடகங்களில் பேசப்படக்கூடிய நேரத்தில் என்ன சிரியாவிலே தற்போது எங்களுக்கு ஆதரவான ஆட்சி ஆனால் கண்டிப்பாக அது மீண்டும் கைப்பற்றப்படும் என்று சூழ்நாள் அது எந்த அடிப்படையில் என்பதை அவர் விவரமாக சொல்லவில்லை அதே நேரத்தில் அமெரிக்காவால் ஈரானுக்கு ஆதரவான படைப்பிரிவுகளை அளிக்க முடியாது என்பதையும் இன்றைக்கு அவர் தன்னுடைய பேச்சிலே சொல்லியிருக்கிற அதே நேரத்தில் ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகளை பொறுத்தவரையில் ஈரானையும் ஈரானை சுற்றி இருக்கக்கூடிய அரபு தேசங்களையும் பாதுகாப்பற்றதாக ஆக்குவது தான் அவர்களுடைய இலக்கு என்பதையும் மீண்டும் ஒருமுறை வலியுறுத்தி இருக்கிறார் ஆயத்துள்ளா அலி ஹாமனி அதே நேரத்தில் தொடர்ந்து என்ன சொல்றாருன்னா சிரியாவில் இழந்ததை நம்ம பிடிக்கிறதெல்லாம் கடினம் கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் சதாம் ஹுசைனோடு ஈராக் ஈரான் ஓர் நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்தில் சிரியாவில் என்ன பண்ணாங்கன்னா ஐரோப்பாவுக்கும் மத்தியதரை கடல் பகுதிகளுக்கும் நாங்கள் எண்ணெய் விநியோகம் செய்து கொண்டிருந்த எண்ணெய் குழாய்கள் எல்லாம் துண்டிக்கப்பட்ட போது அதை எதிர்த்து நின்று நாங்கள் அதை கைப்பற்றவில்லையா எனவே அன்றைக்கு செய்ததை போல் மீண்டும் ஒருமுறை செய்வதற்கு எங்களுக்கு நேரமாகாது எனவே அந்த வெற்றியை மீண்டும் நாங்கள் அடைவோம் என்று திரும்ப திரும்ப இன்றைக்கு அவருடைய மக்களுக்கு உற்சாகமூட்டி ஊட்டியிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறார் அதே நேரத்தில் அவருடைய பேச்சில் சொன்ன ஒரு செய்தி மூத்த ஈரானிய ராணுவ தளபதிகள் தாங்கள் லெபனானில் சென்று இஸ்ரேலுக்கு எதிராக போராட வேண்டும் என்று அனுமதி கோரி எனக்கு கடிதம் அனுப்பி இருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார் அதற்கு தான் அனுமதி கொடுப்பேனா இல்லையா என்ற விவரங்களை ஆழ்த்துள்ள அலி காமனி அவர்கள் இன்றைய பேச்சிலே சொல்லவில்லை அதே போன்று இன்றைக்கு அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி தான் சிரியாவிலே நடைபெற்ற விவகாரத்தில் இருந்து நாம் பெற்றுக்கொண்ட ஒரு உச்சகட்ட படிப்பினை இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார் அது என்ன படிப்பினை என்று சொன்னால் எதிரியை பற்றிய அலட்சியம்தான் சிரியாவினுடைய வீழ்ச்சிக்கு காரணம் என்று சொல்லி இருக்கிறார் அது உண்மையும் கூட அசாத் வெளியேற்றப்பட வேண்டும் அசாத் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பதில் யாருக்கும் எந்த மாற்ற கருத்தும் இருக்க முடியாது ஆனாலும் ஐம்பது ஆண்டு கால ஒரு அடக்குமுறை ஆட்சி அசாதினுடைய ஆட்சி அதனால தான் அந்த கிளர்ச்சி படை வரும்போது பொதுமக்களை அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துருந்தாங்க இந்த நிலையில் ஆயத்துள்ளா அலிகாமணி என்ன சொல்கிறாருன்னா அசாதுக்கு தேவையான அனைத்து உளவுத்துறை தகவல்களையும் பல மாதங்களுக்கு முன்பதாகவே நாங்கள் கொடுத்து விட்டோம் சிரியாவை கைப்பற்ற போறாங்க அதற்குரிய ஏற்பாடு எல்லாம் பண்ணிட்டாங்க என்று சொல்லி அதற்குரிய உளவுத்துறை ரகசிய தகவல்களை எல்லாம் அசாதினுடைய நாங்கள் கொடுத்தும் அசாதினுடைய ராணுவமும் கவனம் அலட்சியமாக இருந்த காரணத்தினால தான் இந்த நிலை அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது எனவே எந்த அரசாங்கங்களும் பாதுகாப்பு விவகாரத்தில் அசால்ட் ஆக அலட்சியமாக இருக்கக்கூடாது என்கிற ஒரு உபதேசத்தையும் சொல்லி இருக்கிறார் ஆயதுல்லா அலி ஹாமனி அது மட்டுமல்லாமல் அவர் தொடர்ந்து பேசிய உரைகள் இன்றைக்கு சமூக வலை வலைதலங்களில் வைரலாக பேசப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அசாத் எப்படி தப்பித்து சென்றார் என்கிற விவகாரமும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது நமக்கு தெரியும் பஸ்ரல் அல் அசாத் நாட்டிலிருந்து கிளம்பும்போது டமாஸ்கஸ்ல இருந்து விமானம் பயணிக்கிறது பயணித்து என்ன பண்றாங்கன்னா ஹிம்ஸுக்கு போகிறது ஹிம்ஸ் ஆல்ரெடி அங்கே இருக்கக்கூடிய கிளர்ச்சி படையால் கைப்பற்றப்பட்ட ஒரு பகுதி அந்த பகுதிக்கு போய் அதற்கு மேலாக ரெண்டு ரவுண்ட் அடித்த விமானம் கிழக்கு பக்கமாக போய் மீண்டும் வடக்கு பக்கமாக போனது ஆனால் எங்க போனதுங்கிறது தெரியல அதனால தான் அசாது கொல்லப்பட்டிருக்கலாம் விமானம் காணாமல் போயிருக்கலாம் என்கிற ரூமர்கள் எல்லாம் பரவ ஆரம்பித்தது இந்த நிலையிலே இன்றைக்கு ரஷ்யாவினுடைய முக்கியமான அதிகாரிகள் ரெண்டு பேரை மேற்கோள் காட்டி ராய்டர் செய்தி சேவை வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் என்ன சொல்கிறாங்கன்னா அசாதினுடைய விமானம் ஹிம்ஸ்லேருந்து பறக்க ஆரம்பிக்கும் போது ராடாரில் சிக்காத விதத்தில் அதிலே செயல்பட்ட பல உபகரணங்கள் பல விமானத்தினுடைய செயல்பாடுகள் ஆஃப் பண்ணப்பட்டது எனவே அவர்களுக்கு இவருடைய விமானம் எங்கே பயணிக்கிறது என்பதை கண்டுபிடிக்க முடியாமல் போனது கண்டுபிடிக்க முடியுமாக இருந்தால் சில நேரங்களில் ஏவுகணை தாக்குதல்கள் மற்ற மாதிரி தாக்குதல்கள் நடத்தி விமானம் அளிக்கப்படலாம் என்கிற அச்சத்தின் காரணமாக அசாத் பாதுகாப்பாக ரஷ்யாவுக்கு அழைத்து செல்லப்பட்டார் என்று ரஷ்யா இன்றைக்கு அறிவித்திருக்கக்கூடிய நிலையில தான் பெஞ்சமின் நெத்தன்யாகு இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை தன்னுடைய ஊடக சந்திப்பொன்றில் சொல்லியிருக்கிறார் அதில் என்ன சொல்கிறார்னா நாங்க ஏற்கனவே ஏழு பகுதிகளில் சண்டையிட்டு வருகிறோம் இஸ்ரேலை பொறுத்தவரையில் ஏழு முனைகளில் நாங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம் தேவைப்பட்டால் இன்னும் ஒரு முனையிலும் சண்டையிட வேண்டி வரலாம் என்று சொல்லி இருக்கிறார் ஆல்ரெடி நம்ம பார்த்தோம்னா காசாவில் சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க அதே போன்று மேற்கு கரையில் இருக்கக்கூடிய வெஸ்ட் பேங்க் பகுதிகளிலையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது லெபனான் பகுதியில் சீஸ் பயர் நடந்து கொண்டிருக்கும் போது கூட அவர்கள் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஆல்ரெடி பெரிய யுத்தமே அவங்க பண்ணிட்டாங்க அதே போன்று எமன்ல இருக்கக்கூடிய ஊதிகளுக்கும் அவர்களுக்கும் இடையில் சண்டை நடைபெற்று வருகிறது ஈராக்ல இருக்கக்கூடிய சில பிரிவுகளும் இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள் சிரியாவில் இருந்தவர்கள் தாக்குதல்களை நடத்தி வந்த நிலையில் இந்த ஈரானும் அவர்களுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்தி இருந்தது இப்படி ஏழு தரப்புகளுக்கு எதிராக இஸ்ரேலும் இஸ்ரேலுக்கு எதிராக ஏழு தரப்புகளும் சண்டையிட்டு வந்த நிலையில தேவைப்பட்டால் எட்டாவது ஒரு தரப்போடும் சண்டை பிடிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அதுவும் நடக்கலாம் என்று பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்லி இருக்கிறார் இது எந்த தரப்பை அவர் சொல்லுகிறார் என்பது தெரியவில்லை ஆனால் கிரேட்டர் இஸ்ரேல் என்கிற அவருடைய இலக்கை அடைவதற்கு அடுத்ததாக அருகலை

அவருடைய அடுத்த இலக்காக எகிப்தும் இருக்கலாமே நிலையில் இஸ்ரேலுக்கு எதிராக இந்த அரபு நாடுகள் எல்லாம் கிளர்ந்து வருவாங்க தாக்குத நடத்துவாங்க யாரும் நம்ப முடியாது அந்த மாதிரி பயந்து ஒடுங்கி மடங்கி போயிருக்கக்கூடிய நிலைதான் அரபு நாடுகளுக்கு பாலஸ்தீன விடுதலை போராளிகளுக்கு இருக்கக்கூடிய தைரியம் கூடிய இந்த அரசாங்கங்களுக்கு இல்லை என்பதை நம்ம பார்க்க முடிகிறது எனவே அடுத்த இலக்கு எகிப்தா அல்லது ஜோர்தானா என்கிற கேள்விகளும் தற்போது எழுந்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஈரான் இன்றைக்கு ஒரு முக்கியமான செயல்பாட்டை அறிவித்திருக்கிறது ஈரானுடைய விமானப்படை சார்பாக உள்நாட்டு தயாரிப்புக்காக வேண்டி மிக முக்கியமான விமானத்தை தங்களுடைய நாட்டிலேயே நாங்கள் தயாரித்திருக்கிறோம் என்று அறிவித்திருக்கக்கூடிய செய்தி நாம் பார்க்கலாம் ஷிமோர்க் என்று அறியப்படுகிற ஒரு வகையான விமானத்தை ஈரான் சொந்தமாக தயாரித்திருக்கிறது முதல் கட்டமாக உள்நாட்டு பயணங்களுக்கு இது பயன்படுத்தப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள் சொந்தமாகவே விமானங்களை தயாரிக்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள் அணு உற்பத்தியில் அணு ஆயுத தயாரிப்புகள் முன்னேறி இருக்கிறார்கள் ராக்கெட்டுகளை தயாரிக்கிறார்கள் ஏவுகணைகளை தயாரிக்கிறார்கள் ட்ரோன் உற்பத்தியில் சர்வதேச அளவில் முன்னேறி இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நாடாக இருக்கிறது குறிப்பாக அரபு இஸ்லாமிய வட்டத்துக்குள் இருக்கக்கூடிய நாட்டில் நாடுகளில் அவங்க தான் முன்னணி நாடாக இருக்கிற நிலையில் தற்போது இந்த விமானமும் தயாரிக்கப்பட்டிருக்கிறது இன்றைக்கு இந்த விமானத்தினுடைய கண்காட்சி நடத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய புகைப்படங்கள் எல்லாம் வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்கலாம் எனவே இரானுடைய இந்த ராணுவ ரீதியிலான வளர்ச்சி என்பது மிக முக்கியமானதாக இந்த நிலையில் பார்க்கப்படுகிறது எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்த சம்பவங்கள் எப்படி என்ன நடக்கப் போகிறது என்பதை வல்ல ரஹ்மான் தான் அனைத்து இடங்களிலும் அமைதி பொங்குகிற அமைதி ஏற்படுத்துகிற அந்த சூழலை உருவாக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராகவும் கண்டிப்பாக குணோத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்கு ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக என்கிற கோரிக்கைகளோடும் முடித்துக் கொள்கிறேன் அவ்வானா இல்லா ரபில் ஆலமீன்